அன்பர்களே, இன்று திருச்செந்துறை ஸ்ரீ சந்திரசேகர சுவாமி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருச்செந்துறையில் இக்கோவில் உள்ளது. காவிரியின் தென்கரையில் அமைந்த தேவார வைப்புத்தலம் இது. செந்நிறத்தோடு பெருமான் ஆற்றுப்படுகையில் தோன்றியதால் ஊருக்கு திருச்செந்துறை என பெயர் ஏற்பட்டது. கோவிலில் உள்ள கல்வெட்டுகள் மூலம் ஆலயத்தின் வரலாற்றையும் பழமையையும் நாம் அறியலாம். பராந்தக சோழன் உறையூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த போது காவிரியாற்றின் இரு கரைகளும் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. பௌர்ணமி அந்தி பொழுதில் படைகளோடு மன்னர் திருடர்களை பிடிக்க செல்வார். ஒரு முறை பலாமரக்காட்டிற்கு சென்றார். அங்கு மான்கள் கூட்டம் இருந்தது. மன்னன் மான்களை வேட்டையாடத் தொடங்கினார். ஒரு மாய மான் ஒரு பெரிய மரப்பொந்தில் ஒளிந்து கொண்டது. மன்னன் எய்த அம்பு குறி தவறி பலாமரப் பொந்தில் பட்டு ரத்தம் பீறிட்டது. அப்போது அசரீரி சிவபெருமான் சுயம்பு வடிவில் இந்த மரத்தின் அடியில் உள்ளதாகவும் அங்கு ஆலயம் எழுப்பிடுமாறும் ஒலித்தது. மன்னனால் அந்த பணியை செய்ய முடியவில்லை. பெரிய குந்தவை நாச்சியார் இந்த திருக்கோவிலை கட்டினார். அழகிய லிங்க வடிவத்தில் நாகர் குடைபிடித்தவாறு கோலம் கொண்டும் தலையில் பிறை சூடியவாறும் இறைவன் சந்திரசேகரர் காட்சி தருகிறார். பௌர்ணமி அன்று பராந்தகனுக்கு காட்சி தந்தமையினால் சந்திரசேகரர் என்னும் பெயர் கொண்டார். சிவலிங்கம் பலாப்பழத்தின் மேல் உள்ள முள் போன்று காணப்படுகிறது. ஈசானத்திலும் தென்கிழக்கிலும் ருத்ரத்தை தணிக்கும் வண்ணம் இரு திருசூலங்கள் உள்ளன. இறைவி மானேந்திய வல்லி. மானுக்கு முக்கியத்துவம் தந்தமையினால் அம்பாள் இந்த பெயர் பெற்றுவிட்டாள். கருவறையில் 4 திருக்கரங்களோடு காட்சி தருகிறாள் அம்பிகை. பின் கரங்களில் மாலையும் அங்குசத்தையும் ஏந்தி முன் இரு கரங்கள் அபயவரத கஸ்தமாக உள்ளன. இறைவி அர்த்தநாரீஸ்வர வடிவில் இருப்பதனால் இவளை வழிபட நினைத்த காரியம் வெற்றி பெறும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். தொலைந்த செல்வங்கள் மீண்டிடும். திங்கள் தோறும் 8 வாரங்கள் சுவாமி சந்திரசேகரருக்கு நெய் தீபமேற்றி அபிஷேக விபூதியை உடம்பில் பூசிக்கொண்டால் மேக நீர் மற்றும் தோல் நோய்கள் அகன்றிடும். பஞ்சபூதங்களை குறிக்கும் விதமாக 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. இதில் 5 முகங்களும் 10 கரங்களையும் கொண்ட சதுஷ்கா தேவியின் உருவம் உள்ளது. உச்சிஷ்ட கணபதி சன்னதியும் இங்கு சிறப்பாகும். இவரை சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபடுவது சிறப்பு. மேலும் சூரியன், பைரவர், பழனி ஆண்டவர், நடராஜர், நந்தியம் பெருமான் முதலிய சன்னதிகளும் உள்ளன. காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, நிர்ருதி கணபதி, விஷ்ணு துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. குழந்தைகளுக்கு அன்னப்பிராசனம் செய்வது இங்கு சிறப்பு. தலவிருட்சம் பலாமரம். தமிழ் வருடப்பிறப்பு, திருவாதிரை, மகாசிவராத்திரி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். நினைத்ததை நிறைவேற்றிடும் திருச்செந்துறை ஸ்ரீ மானேந்தியவல்லி சமேத ஸ்ரீ சந்திரசேகரரை வணங்கி அருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.